வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக ஆல்டோ பாருங்க, யாருமே தர மாதிரி ரேட்டு கொடுத்துரும் பாருங்க. நீ நம்பாட்டீங்க. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பேப்பர் கரண்ட்டு. அண்ணன் வந்தவொடனே ஒரு எழுபது ரூபாய்க்கு ஆகுமான்னு கேட்டார். அது ரொம்ப கம்மியாக கேர் என்னாரு. அப்புறம் பேசி கீசி ஒரு எண்ணெய் முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்து பாரு. நல்லா இருக்கணும், மேல் மேல் வளரணும். இது ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்டோர் ரூமுக்கு போயிட்டு இந்த வண்டியை வந்து நீ எடுக்க மாட்டேன்னு அனுப்பிச்சுக்கிறாரு. ஆனால் சவால்னு நாளைக்கு காலைல சரவணன் போயிட்டு அந்த வண்டி எடுத்து வரேன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டாரு பாருங்க. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருப்பூர், எங்க திருப்பூர்ண்ணா திருப்பூர்ல வந்து எடுத்துக்கிறாரு பாருங்க.
திருப்பூர்.
அம்மா தோல் பஸ் ஏறி வந்து சூப்பராக வந்து எடுத்துறாரு.
வெடி வெடி வந்திருக்கிறோம்.
அண்ணன் எங்க தான் சொல்லுவேன் சொல்லுண்ணா.
நான் திருப்பூர்லேருந்து வரேனுங்க. சரவணங்கிட்ட கார் எடுத்தோம், நல்லபடியாக இருக்குது. எல்லோரும் வரலாம்,
நம்பி வரலாம்.
நம்பி வரலாம்.
பேசு பேசு எங்க சார் சொன்னா எங்க சார் சொன்னா அங்க சொன்னேன்.
எங்கேருந்து வர நான் சொல்லு, அங்கே திரும்ப சொல்லு.
பல்லடம் வட்டம், திருப்பூர் மாவட்டம். அங்கேருந்து இங்கே ராணிப்பேட்டை வந்து அண்ணங்கிட்ட வண்டி எடுத்திருக்கிறோம்.
சரவணங்கிட்ட வண்டி
சரவண அண்ணங்கிட்ட வண்டி எடுத்திருக்கிறோம்.
எல்லோரும் வரலாம்.
சூப்பரான வண்டி, குறைஞ்ச விலையில குறைஞ்ச பட்ஜெட்டில் கொடுக்குறாரு. அனைவரும் நம்பி வாங்க, பணத்தோடு வாங்க, திரும்பி போகும்போது காரோட போங்க.
யார்கிட்ட போக எப்படிண்ணா சவால் நடிக்கிற வண்டியா நீங்க? சவால் நடிக்கிறீங்க வண்டியா?
ஆமாம்,
ஆ சொல்ல சொல்ல
உண்மையாலுமே.
சவால் தான். நாங்கள் திருப்பூரில் எல்லாம் வண்டி பார்த்தோங்க, யாருமே நமக்கு ஒழுக்கமாக பதில் சொல்ல. அதனால நான் சரவணன் கரெக்டாக போய் மூணு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ எனக்கு பிடிச்சிருந்தது, நான் வண்டி எடுத்து எடுத்தேன்.
ஏத்துறீங்க. ரைட் ரைட். பாருங்க, அதாவது காசு போனால் அப்புறமாங்க, வண்டியெல்லாம் கூட அப்புறமாங்க. வண்டி எடுக்கிறாங்க எடுக்காம போகிறாங்க, வந்தவங்களுக்கு மரியாதை மெயினாக, அதுதான் மெயினு. பணிவான வார்த்தை, அன்பான நாலு வார்த்தை பேசினாவே போதுங்க, எல்லாம் வண்டி எடுக்கிறதுக்கு வருவாங்க. எந்த ஒரு விஷயத்து, இந்த விஷயன்றது இல்லை, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு வீடு வாங்கினாலும் நிலம் வாங்கினாலும் அன்பாக வரவங்களுக்கு பணிவாக நாலு வார்த்தை சொல்லி உக்காரிச்சு டீயோ காஃபியோ வாங்கி கொடுத்தனாக்கா அந்த பணிவான பேச்சுக்கே நம்ம பெரிய ஆளான மாதிரி நம்ம அது அந்த பணிவு தான் இனிமேல் நல்லா இருக்கா. நம்ம என்கிட்ட வண்டி எடுக்கிறாங்க எடுக்கல எடுக்காம கூட போகிறாங்க, அதை பற்றி பேசல. வந்தாலும் மரியாதை சரவணன் மட்டும் அது ஒன்று தாங்க. அண்ணன் பாருங்க, இந்த வயசில் அண்ணன் என்ன இப்போ ஏஜ் எப்போங்க அறுபத்தஞ்சு வயசு, பஸ் ஏறி வந்து என்கிட்ட கார் எடுக்கணும்னு சொல்லிட்டு மூணு வருஷம் வீடியோ பார்த்துருந்தாரு.
அறுபத்தஞ்சாச்சு.
ரெண்டு மொத்தம் பார்த்துட்டா செட் ஆகணும்னு சொல்லிட்டு இங்கே வந்து எடுத்துட்டா பாருங்க. ஆனால் இதே மாடல் இந்த மார்க்கெட்டு உங்கள் ஊரில் எவ்வளோ அந்த ரேட்டு இது
ஒன்று முப்பது, ஒன்று நாற்பது போகும்.
மாடலா? அங்கே உங்களா? ஆஹா, மேலே தான், கீழே வராது, கொடுக்க மாட்டாங்க.
ஒன்று முப்பதுக்கு மேலே தான், மேலே தான், கீழே வராது. கீழே கொடுக்க மாட்டாங்க.
ம் பாருங்க, இந்த ரேட்லாம் அந்த ரேட்டு நம்ம எவ்வளோ கொடுத்துருப்போம், கம்மி கம்மியாக கொடுக்குங்க. நல்லா இருக்கட்டும், எடுத்துருப்பாங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அல்ல வணக்கம் வணக்கம். வர வர ஆ போண்ணா போதுண்ணா, பார்த்துண்ணா பார்த்துண்ணா. ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
திருப்பூர் போய் பாருங்க சூப்பராக. வணக்கம் sir, Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக எயிட் ஹண்ட்ரட் பாருங்க, ஆல்டோ பாருங்க, சரியான வண்டி, நச்சுன்னு சார் வண்டி. இந்த ரேட்லாம் கேட்டேன்னா அசந்து பிடிவேன். இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒன்னாயிரம் ரூபா ஒன்றே முக்காயிரம் விற்கிற வண்டி இதெல்லாம். சீப் அண்ட் பெஸ்ட்டு அண்ணன் கொடுத்த. நேற்று கரூர் பக்கத்தில் பரமத்தி வேலூர்ல வந்திருக்காரு, வந்து பேசி எடுத்துட்டாங்க. ஏசி பக்கா வரைக்குங்க, எஃப்சி கரண்ட் இருக்குது, நாலு டயரு, சஸ்பென்சரு எல்லாமே நல்லா இருக்கும் வண்டி. எல்லாருக்கும் அமையாது. இதெல்லாம் கொடுத்து பாருங்க. அண்ணன் எங்கேருந்து சொல்ல பாருங்க.
ஹலோ, நான் நாமக்கல் டிஸ்ட்ரிக் பரமத்தி வேலூர்லேருந்து வரேங்க. ஒரு வீடியோ ரெகுலராக பார்த்துட்ருக்கேன். இங்கே வண்டி அங்கே வேலூர்லாம் எடுக்கிறதுக்கு எனக்கு அந்தளவுக்கு இல்லை. ஒரு நம்பி வந்தேன், நல்லபடியாக முடித்து கொடுத்தாரு. எல்லோரும் வாங்க, நல்லா பண்ணி தருவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரைட் சொல்லு, எங்கே தர சொல்லுண்ணா.
thanks.
நாங்கள் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர்லேருந்து வரோங்கண்ணா. அண்ணா நான் யூடியூப்பில் அதிகமாக நாங்கள் பார்த்துட்டு தான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எல்லாத்துக்கும் நல்லா ரேட்டு நல்லா தான் முடிச்சு கொடுக்குறாப்புல. பரவாயில்ல, நம்பி வந்தோம், எங்களுக்கும் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருக்காரு. எல்லாருமே நம்பி வரலாம்.
பாருங்க, ஒரு ரேட் ஒன்று கேட்டார். கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாயிரம் டிப்பஸ் விட்டு போறாரு. ஆனால் வேணா, நான் அஞ்சு ரூபா பார்க்காத, நான் நல்ல வண்டி நான்னாரு. சரி, நான் அண்ணன் சொன்னா சரியாகண்ணா அஞ்சு ரூபா இரு எடுத்து போனாரு. இதுதான், ஏன்னா நல்ல வண்டி மிஸ் பண்ணிட்டா அந்த ரேட்டுக்கு வேற ஒருத்தர் எடுத்து போயிடுவாங்க. அஞ்சு ரூபா முன்ன பின்ன பார்க்கக்கூடாது வியாபாரத்தில் பேசி எடுத்து போயிடாரு. அப்போ அதை ஏசி ஒர்க் ஆகுதுச்சு. நான் எனக்கு இல்லை, அப்போ கிச்ச கிட்ட வந்தப்போ ஏசி செம்ம சில்லுன்னு இருக்கு. ஏசி எப்படின்னா இருக்குது? அதில் சில்லுன்னு இருக்குது.
சில்லுன்னு.
இப்போ இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
பாருங்க, அட்டகாசமாக நாமக்கல் பத்தில் வேலூர் பாருங்க. அங்கிள் வந்து அழகாக எடுத்துட்டாரு வண்டியை. அட்டகாசமாக போக போகுது பாருங்க வண்டி. கம்மி ரேட்டு தான் அங்கிள் வண்டி. வாங்க, நேரில் வாங்க, கம்மி ரேட்டு தான் வாங்க. செம்மையாக இருக்கும் வண்டி, விட்றாதீங்க. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நிறைய நிறைய வண்டி இருக்குது, நாற்பது நாற்பது வண்டி இருக்குது கிட்டத்தட்ட. வாங்க, கம்மி ரேட்டு தான் வந்து எடுத்துன்னு போங்க வண்டியை. பாருங்கள், அட்டகாசமாக ஆ பாயிண்ட் அட்டகாசமாக மாசாக போகுது பாருங்கள் வண்டி. அட்டா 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 என்ன மாசாக போகுது பாருங்கள் வண்டி. நன்றி, வணக்கம் மக்கள்.
மேனேஜர் தள்ளுங்க.
என்ன இதை தள்ளுங்க சாமி, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.